இரண்டாவது விஷயம் அவங்க குறிப்பிடுறாங்க, கற்றுக்கொள்ளாமல் இருந்து விட வேண்டும் என்று நாட்டம் கொள்வது தடை செய்யப்பட்ட ஒன்று. இல்ம கற்றுக்கொள்ளக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவு, ஒரு விருப்பம் ஒருத்தருக்கு இருந்தது, ஒரு இராதா இருந்ததுன்னா அது ஹராம். ஏனென்றால் தனது சக்திக்கும் ஆற்றலுக்கும் ஒருத்தருக்கு அல்லாஹ் தஆலா என்ன கூவத்தை கொடுத்திருக்கானோ அதற்கு ஏற்றவாறு இல்மை கற்றுக்கொள்ள வேண்டும். இது மார்க்கத்தில் அறியப்பட்ட விஷயம். எல்லாரும் ஒரே தரத்துல அவருக்கு என்ன சக்தி இருந்தாலும் அவர் வந்து இந்த இல்மை அடைந்தே ஆகணும்னு அவர் மீது நிர்பந்தம் இல்லை. ஆனா அவரால் முடிந்த அளவுக்கு கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும். அப்ப இது முக்கியம். கற்றுக்கொள்ளவே தேவையில்லை அப்படின்னு நினைச்சா அது ஹராம். இது மார்க்கத்தில் ஹராம். ஏன்னா மார்க்கத்தை கற்றுக்கொள்ள தேவையில்லை நினைக்கிறத விட ஹராமானது என்ன இருக்கு? ஏன்னா ஹலால் ஹலால் ஹராம் அறியறதை எதை கொண்டு அறிவோம்? மார்க்கத்தை கொண்டு தான் அறிவோம். ஒருத்தர் மார்க்கத்தை கற்றுக்கொள்ள இனிமே தேவையில்லை, கற்றுக்கொண்டா நாளைக்கு அமல் செய்தீங்களா அல்லாஹ் கேட்பானேன்னு பயந்து அந்த ஒரு காரணத்திற்காக ஷைத்தான் அந்த மனிதனை இல்மை விட்டு தடுத்தான்னா ஒரு பெரிய ஹராமில அந்த மனிதன் போய் விழுகிறான். ஏன்னா கல்வியை தேடாம, இல்மை தேடாம, மார்க்க அறிவு இல்லாம அவன் பல ஹராமில் விழுவான். இந்த ஹராமான காரியத்தின் காரணமாக பல ஹராமில் விழுவதற்கு காரணம் இருக்கு.